महासचिव।
மாண்புமிகு தலைமைச் செயலர், கேரளா திருமதி பிரியங்கா காந்தி வாத்ரா அவர்கள்.
जो लोकसभा की सदस्य निर्वाचित हुई हूँ, सत्यनिष्ठा से प्रतिज्ञान करती हूँ कि मैं विधि द्वारा स्थापित भारत के संविधान के प्रति सच्ची श्रद्धा और निष्ठा रखूंगी। मैं भारत की प्रभुता और अखंडता अक्षुण्ण रखूंगी तथा जिस पद को मैं ग्रहण करने वाली हूँ उसके कर्तव्यों का श्रद्धा पूर्वक निर्वहन करूंगी। जय हिंद।
Maharashtra Shri.
Maharashtra திரு சவான் ரவீந்திர வசந்த் ராவ் அவர்கள்.
मी रवींद्र वसंतराव चव्हाण लोकसभेचा सदस्य म्हणून निवडून आलो असल्याने परमेश्वरास स्मरून शपथ घेतो की मी विधिद्वारा स्थापित भारतीय संविधानाप्रत अनन्य श्रद्धा व निष्ठा बाळगीन. भारतीय सार्वभौमत्वाचे आणि भारतीय एकतेचे निर्वाराने आचरण करीन आणि जे कर्तव्य आता मला प्राप्त होत आहे ते नेकीने पार पाडेन. जय हिंद, जय महाराष्ट्र, जय संविधान.
प्रश्नकाल।
கேள்வி நேரம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று, திரு ராம் பிரசாத் சௌத்ரி அவர்கள்.
திரு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், திரு கட்கரி அவர்கள், பதில் மேஜை மீது வைக்கப்பட்டிருக்கிறது. திரு பிரதீப் புரோஹித் அவர்கள், பிரதீப் புரோஹித் அவர்கள், மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, நான் உங்கள் மூலமாக நான் அமைச்சரிடம் அறிந்து கொள்ள விரும்புவது என்னவென்றால், கோஜராஜ் நகரில் என்எச் நாற்பத்தி ஒன்பதில் ஒரு நான்கு வழிச்சாதை மற்றும் ஒரு மேம்பாலம் கட்டப்பட வேண்டும். அது என்ன வகையில் அதற்கு ம நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது? அந்த கட்டப்படுவதற்கான நிலை என்ன? கட்டப்படவில்லை என்றால் அதற்கு அனுமதி தராததற்கு காரணம் என்ன?
माननीय स्पीकर महोदय।
மாண்புமிகு சபாநாயகர் அவர்களே, அவைத்தலைவர் அவர்களே, இந்த சுங்கவரி மையத்தை பொறுத்தவரையில் இந்த டோல் பிளாசாவில் இந்த செயல்பாடு நிறைவு செய்யப்பட வேண்டிய நிலையில் இருக்கிறது. பதினாறு ஏக்கர் நில பரப்பை பற்றி பேசினோம். பேரியர் மூன்று மின்னணு சாலை தொடர்பு என்பது உருவாக்கப்பட வேண்டும். இது பற்றிய தகவலை நாங்கள் கொடுத்திருக்கிறோம், ஏற்கனவே கொடுத்திருக்கிறோம். இப்போது எந்த பிரச்சனையும் இருக்காது என்று அறிகிறோம். நான் இப்பொழுது கட்டப்படும். திரு ஏ மணி அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், மேஜை மீது பதில் வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு உறுப்பினர்களே, நான் உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கிறேன். எந்த விஷயத்தை பற்றி நீங்கள் பேச விரும்புகிறீர்களோ, விவாதிக்க விரும்புகிறீர்களோ, அவையில் பேச விரும்புகிறீர்களோ, அது பற்றியெல்லாம் நாம் பேசலாம். நான் உங்களுக்கு வாய்ப்பு தருகிறேன். அது பற்றி நீங்கள் விஷயங்களை எழுப்பலாம். ஆனால் ஆனால் இந்த வகையில் நீங்கள் அவையின் அலுவல்களை இடையூறு நடத்துவது என்பது சரியில்லை. இது வழக்கமாக வைத்திருக்கிறீர்கள். மக்கள் நம்மை பார்க்கிறார்கள். நாம் அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தியிருக்கிறோம். நீங்கள் எந்த விஷயத்தை வேண்டுமானாலும் நீங்கள் இங்கு எழுப்பலாம். உங்களுடைய தொகுதி பற்றி எழு பேசலாம். நான் உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன், மேலும் வாய்ப்புகளை வழங்குவேன். ஆனால் இந்த இந்த நாட்டு தொடர்பான விஷயத்தை எழுப்புங்கள். தொடர்பில்லாத விஷயத்தை நீங்கள் எழுப்புகிறீர்கள். நமக்கு விதிகள் விதிமுறைகள் இருக்கின்றன. அவற்றை எழுப்புவதற்கான அடிப்படைகள் இருக்கின்றன. அதனால் நீங்கள் உங்களுடைய இருக்கைகளுக்கு செல்லுங்கள். உங்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படும். உங்களுக்கு எல்லாவற்றை பற்றியும் பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கப்படும். நீங்கள் இடையூறு ஏற்படுத்துவது நல்லதல்ல. அரசியல் சாசனம் என்பது எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் நம்முடைய அரசியல் சாசன சபையில் ஒற்று ஒத்து பேசினார்கள், எதிர்த்து பேசினார்கள். ஆனால் அது வரம்பின் அடிப்படையிலே இருந்தது, கண்ணியத்தின் அடிப்படையிலே இருந்தது. நான் உங்களை இருக்கைகளுக்கு திரும்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு வாய்ப்புகளை தருகிறேன்.